அனைவருக்கும் வணக்கம். 1950களில் சைனாவில் ஆட்சிக்கு வந்த மாவோ சரி 1958ஆம் ஆண்டில் ஃபோர் பெஸ்ட் கேம்பைன் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறாரு. அதாவது பயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய 4 உயிர்களான எலிகள், கொசுக்கள், ஈக்கள் மற்றும் சிட்டுக்குருவிகளை முற்றிலுமாக அழித்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதான் அந்த திட்டம். இதில் குறிப்பாக சிட்டுக்குருவியை பற்றி நம்ம பார்க்கலாம். பார்த்த இடத்துலலாம் சிட்டுக்குருவிகளை சீனர்கள் சுட்டு வீழ்த்துறாங்க. அப்படி என்னதான் செஞ்சது அந்த சிட்டுக்குருவின்னு கேட்டால், விளைநிலங்களில் இருக்கிற தானியங்களை சாப்பிட்டதுனால தான் அதுங்களுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையாக. ஆனால் சைனாக்கு சிட்டுக்குருவிங்க செஞ்ச நன்மைகள் அப்போ தெரியல. அதுங்களோட கூடுகளை அழிக்கிறது, முட்டைகளை உடைக்கிறதுன்னு மனுஷன் செய்யக்கூடாத எல்லா காரியங்களையும் அந்த சின்ன பறவைக்கு செஞ்சான். கிட்டத்தட்ட முக்கால்வாசி பங்கு சிட்டுக்குருவிகள் சைனாவில் அழிஞ்சு போகுது. சரியாக 2 வருடங்களுக்கு பிறகு சைனாவில் பயிர்களுக்கு நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல்னு விவசாயம் பயங்கரமாக பாதிக்கப்படுது. மிகப்பெரிய இழப்பை சைனா சந்திக்குது. சரி, இதுக்கு என்ன காரணம்னு பின்னாடி அவங்க ஆராய்ச்சி செய்யும்போது தான் தெரியுது, சிட்டுக்குருவிங்க வெறும் உணவு தானியங்களை மட்டும் சாப்பிடாம புழு, பூச்சிகள், வெட்டுக்கிளிகள் மாதிரியான விளைச்சலை பாதிக்கிற பூச்சி இனங்களையும் சேர்த்து தான் சாப்பிடுது அப்படிங்கிற விஷயம் சீன அரசுக்கு அப்போ தான் புரியுது. சிட்டுக்குருவிகள் அழிந்து போனதுனால வெட்டுக்கிளிகள் அதிகமாகுது. அதுங்க பயிர்களில் பெரும் சேதத்தை வந்து செய்யுது. விளைச்சல் பாதிக்கப்பட்டதுனால பசியால் சீன மக்கள் பாதிக்கப்படுறாங்க. பருவமழையும் பெய்யாததுனால சைனாவில் மிகப்பெரிய உயிரிழப்பை வந்து அவங்க சந்திக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1.5 கோடி மக்கள் இறந்து போனார்கள். இன்றைக்கி தமிழ்நாட்டிலையும் சிட்டுக்குருவிகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட முடிய போகுது. இன்றைக்கி உலக சிட்டுக்குருவிகள் நாள். சிட்டுக்குருவிகள் இல்லாமல் தமிழ்நாட்டில் பசுமை விவசாயம், இயற்கை விவசாயம் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அதனால் சிட்டுக்குருவிகளை காப்பாற்ற வேண்டியது மனித சமுதாயத்தின் கடமை, குறிப்பாக தமிழ் சமுதாயத்தின் கடமை. அது காலத்தின் கட்டாயம்.